வன்னியர் சங்க சொத்துக்களை ராமதாஸ் அபகரித்தார் என்ற குற்றச்சாட்டை நிரூபிக்க தவறினால் திமுக தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா என தருமபுரி தொகுதி பாமக வேட்பாளர் அன்புமணி மு க ஸ்டாலினுக்கு சவால் விடுத்துள்ளார். வேலூர் மாவட்டம் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஏ கே மூர்த்தியை ஆதரித்து அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வளர்ச்சியை பற்றி எதுவும் பேசவில்லை என்றும் தனிநபர் விமர்சனம் மட்டுமே செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
ஏதோ நாங்கெல்லாம் வன்னியர் சொத்தை அபகரிச்சுட்டோமா? யோ, அபகரிக்கிறது எங்க வேலை கிடையாது, திமுக உங்க தொழில். என் பேர்லயோ எங்க அம்மா பேர்லயோ எங்க அப்பா பேர்லயோ குடும்பத்துல யார் பேர்லயோ ஒரே ஒரு சதுரம் நிலம் நாங்க அபகரிச்சிட்டோம்னு உங்களால நிரூபிச்சீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறேன். ஆனால் உங்களால நிரூபிக்க முடியவில்லை என்றால் நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க உங்க திமுக தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணணும்.